நம்ம இளைய தளபதி Tvk தலைவரோட வைப்பான பேச்சை கேட்டிருக்கீங்களா? கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவரிடம் பேசும்போது என்ன பேசினார் அப்படிங்கிறதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது எப்படி மெருகேற்றிருக்காரு அப்படிங்கிறதும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதும் அந்த வைபான பேச்சு தான் நீங்கள் இப்போ கேட்க போகிறீங்க. இப்படி வைபாக இருந்துக்கிட்டு இருந்த மனுஷனை கரூரில் நடந்த ஒரே ஒரு சம்பவத்தை வச்சு இருந்த இடமே இல்லாமல் ஆளை நொறுங்கி போக வச்சுருக்க இந்த அரசியல்வாதிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு வச்சுப்போமே. இப்போ ஒரு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்கன்னா என்ன ஒரு பதினஞ்சு கோடி ஆச்சா? ஒருத்தர் வந்து ஒரு பதினஞ்சு கோடி செலவு பண்றாருன்னா அவர் அதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாதிச்சிருக்கணும்? சும்மா யோசிச்சு பாருங்க, ஜஸ்ட் காமன் சென்ஸ். இதெல்லாம் வந்து உங்களுடைய உங்க எஜுகேஷன் சிஸ்டம்ல இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கத்து கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க. ஒண்ணும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் அப்பா அம்மா இனிமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பாருங்க. சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை தானே இது, கண்ணு நீங்க இப்ப சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை தானே இது, கண்ணு நீங்க இப்ப சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா நடக்குங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீங்க தான் அடுத்தடுத்த வருஷத்துல வரப்போற ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா வரப்போறீங்க. ஸோ இது இதை நான் ஏன் இதை கனெக்ட் பண்ணி சொல்றேன்னா, இது எப்போ நடக்குதோ அப்பதான் உங்களுடைய அந்த கல்வி முறையே வந்து ஒரு ஒரு முழுமை அடைஞ்சதா நம்ம எடுத்துக்கலாங்க.
இந்த நீட்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பா கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றதுதான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதா இருக்கு. அந்த நீட் தேர்வுக்கு மேல இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில சுத்தமா போயிடுச்சு. இனிமே நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கறத இந்த செய்திகள் மூலியமா நாம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதுல நீங்க சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு. நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க. நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷன்ல நான் சொல்லியிருந்தேன், இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்க பேரண்ட்ஸ் கிட்டயும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆனா நீங்க வேணா பாருங்க அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்க கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும். அது நான் சொல்லிதான் புரிய வைக்கணும்னு ஒண்ணு அவசியம்.